சட்டவிரோத பணப்பரிமாற்ற வழக்கு மீதான உத்தரவை தள்ளி வைக்க கோரி சென்னை முதன்மை அமர்வு நீதிமன்றத்தில் செந்தில் பாலாஜி தரப்பில் மீண்டும் புதியதாக 3 மனுக்கள் தாக்கல் செய்யப்பட்டுள்ளதாக ஒரு தகவல் வெளியாயிருக்கு. இந்த வழக்கு விசாரணையை தாமதப்படுத்தவே செந்தில் பாலாஜி தரப்பில் புது புதிதாக மனுக்களை தாக்கல் செய்கிறார் என்று முதன்மை அமர்வு நீதிமன்றத்தில் அமலாக்கத்துறை குற்றம் சாட்டியிருப்பதாக ஒரு தகவல் கிடைச்சிருக்கு மக்களே. இதனையடுத்து செந்தில் பாலாஜி தரப்பு வாதத்திற்காக இந்த மனுக்கள் மீதான விசாரணையை ஜூலை 3ஆம் தேதிக்கு தள்ளி வைத்து சென்னை முதன்மை அமர்வு நீதிமன்றம் அதிரடியாக உத்தரவு பிறப்பிச்சிருக்காங்க. ஏற்கனவே முன்னாள் அமைச்சர் செந்தில் பாலாஜியின் நீதிமன்ற காவல் ஜூலை 1ஆம் தேதி வரை நீட்டிக்கப்பட்டிருந்த நிலையில் தற்பொழுது செந்தில் பாலாஜி வழக்கை 4 மாதங்களுக்குள் முடிக்க வேண்டும் என சென்னை உயர்நீதிமன்றம் ஏற்கனவே உத்தரவு பிறப்பிச்சிருந்த நிலையில் கடந்த ஆண்டு சட்டவிரோதமாக பணம் பரிமாற்ற வழக்கில் முன்னாள் அமைச்சர் செந்தில் பாலாஜி அவர்கள் அமலாக்கத்துறையினால் கைது செய்யப்பட்டு மேலும் அவரது ஜாமீன் மனுவை சென்னை அமர்வு நீதிமன்றம் சென்னை உயர்நீதிமன்றம் தள்ளுபடி செய்ததனை காரணமாக ஒரு வருடத்திற்கும் மேலாக அவர் சிறையில் இருந்து வருகிறார். தற்போது வரை செந்தில் பாலாஜியின் நீதிமன்ற காவல் 42வது முறையாக நீட்டிக்கப்பட்டுள்ளதுதான் மிகப்பெரிய ஒரு அதிர்ச்சியாக இருக்கு. ஏனென்றால் செந்தில் பாலாஜியின் வழக்கு மட்டும் ஏன் இவ்வளவு தாமதமாகிறது, அதே மாதிரி எதற்காக இவ்வளவு நாட்கள் வந்து தள்ளி தள்ளி போகுது என்பதுதான் எல்லாருடைய மிகப்பெரிய ஒரு கேள்வியாக இருக்கு. இப்போ பார்த்தீங்கன்னா செந்தில் பாலாஜி அவர்கள் இன்று நேற்றுடன் வந்து அவருடைய நீதிமன்ற காவல் முடிவுக்கு வந்து உள்ளது. அதே மாதிரி நாளை நடைபெறக்கூடிய விசாரணையில் செந்தில் பாலாஜி அவர்கள் போடப்பட்டிருக்கக்கூடிய 3 மனுக்களுக்கான விசாரணை வந்து நாளைக்கு தொடங்க உள்ளது. அந்த விசாரணையில் செந்தில் பாலாஜி அவர்கள் ஏற்கனவே பார்த்தீங்கன்னா இந்த வழக்கை வந்து கைவிட கோரி ஏற்கனவே வந்து ஒரு வழக்கு போட்டிருந்தாரு. அந்த வழக்குக்கான விசாரணை போயிட்டு இருக்கும்போது இந்த 3 வழக்கையும் போட்டிருக்காங்க. அப்படின்னும் போது ஸோ இந்த வழக்கு வந்து ஒவ்வொரு நாட்களும் தள்ளி தள்ளி போக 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 காலங்கள் என்பது மிக குறைவான காலங்கள் வந்து இருக்கும் அப்படின்றதுக்காக தான் வந்து இப்படி ஒரு விஷயத்தை வந்து அவங்க பண்ணுறாங்க அப்படின்னு ஒரு தகவல் வெளியாக இருக்குது. ஒருவேளை உயர்நீதிமன்றம் சொன்ன மாதிரி 4 மாதத்திற்குள் அமைச்சர் செந்தில் பாலாஜியின் வழக்கை முடிக்கவில்லை என்றால் ஒருவேளை செந்தில் பாலாஜி அவர்களுக்கு நீதிமன்றமே தானாக முன்வந்து ஜாமீன் வழங்குவதற்கான வாய்ப்புகள் இருக்கு அப்படின்ற மாதிரி ஒரு தகவல் வெளியே இருக்கு. அதனால தான் இன்னைக்கு செந்தில் பாலாஜி அவர்கள் வந்து இந்த வழக்கை வந்து தாமதப்படுத்துவதற்காக இந்த மாதிரி வழக்கெல்லாம் போட்டுட்டு இருக்காரு அப்படின்ற மாதிரி அமலாக்கத்துறை ஒரு பக்கம் வந்து ஒரு குற்றத்தை வந்து முன் வச்சுட்டு வந்துட்டு இருக்காங்க. சென்னை அமர்வு நீதிமன்றம் என்ன பண்ண போறாங்க, நீதிபதி அல்லி அவர்கள் இந்த வழக்கை வந்து எப்படி முடிக்க போறாங்க என்பதுதான் ஒரு முக்கியமான விஷயமா போயிட்டு இருக்கு. ஏன்னா 1 இல்லை 2 இல்லை கிட்டத்தட்ட 1 ஆண்டுகள் வந்து தற்பொழுது செந்தில் பாலாஜி அவர்கள் நீதிமன்ற காவலே இருக்காரு. கிட்டத்தட்ட 42வது முறையாக நீதிமன்ற காவல் கொடுத்துருக்காங்க ஒரு வருஷத்துல. ஸோ அப்போ செந்தில் பாலாஜி அவர்கள் வெளியே வருவாரா மாட்டாரா அப்படின்னு தெரியல. ஸோ அவருடைய வழக்கு மட்டும்தான் எல்லா நீதிமன்றத்தில் போயிட்டே இருக்கே தவிர கடைசி வரைக்கும் அந்த வழக்குக்கான ஒரு இறுதி தீர்ப்பானது கிடைக்குமா இல்லையா என்பதுதான் ஒரு முக்கியமான ஒரு விஷயமா இருக்குது. சரி, நம்ம பொறுத்து பார்க்கலாம் மக்களே. திமுகவின் முன்னாள் அமைச்சர் செந்தில் பாலாஜி அவர்களின் ஜாமீன் வழக்கில் ஏற்கனவே பல விஷயங்கள் தள்ளுபடி செய்யப்பட்ட நிலையில் தற்பொழுது அவருடைய வழக்கை விடுவிக்க கோரிய வழக்கு வந்து மீண்டும் 3 வழக்குகள் போடப்பட்டிருக்கு. ஸோ இது குறித்து உங்களுடைய கருத்துக்கள்ன்றதை மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள்.